ஓயாது உழைத்த ஃபைசி அவர்களை
எம் கே ஃபைசி அவர்களை
சிறை பிடித்த சர்வாதிகார அரசு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். M K Faizi,
M K Faizi,
M K Faizi,
M K Faizi,
எங்கள் தலைவர், எங்கள் தலைவர்,
எங்கள் தலைவர், எங்கள் தலைவர்,
மக்கள் தலைவர், மக்கள் தலைவர்,
மக்கள் தலைவர், மக்கள் தலைவர்,
எம் கே ஃபைசி அவர்களின் கைது,
எம் கே ஃபைசி அவர்கள் கைது
நடவடிக்கையை கண்டிக்கின்றோம்,
நடவடிக்கையை கண்டிக்கின்றோம்.
வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா,
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
ஜனநாயகத்தின் பாதுகாவலர்களை
ஜனநாயகத்தின் பாதுகாவலர்களை
ஒடுக்க நினைப்பது வெட்கம் இல்லையா?
ஒடுக்க நினைப்பது வெட்கமில்லையா? ஏஜென்சிகளே,
ஆட்சியாளர்களின் பழிவாங்கும் நடவடிக்கைக்கு
ஆட்சியாளர்களை பழிவாங்கும் நடவடிக்கை
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நீதிக்கான ஆர்ப்பாட்டம்,
நீதிக்கான ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
எஸ்டிபிஐ கட்சியின்
எஸ்டிபிஐ கட்சியின்
அகில இந்திய தலைவர்
அகில இந்திய தலைவர்
எம் கே ஃபைசி அவர்களை
எம் கே ஃபைசி அவர்களை
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை.
மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை அமல்படுத்துவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஆய்வு செய்யும் போது, இது எஸ்டிபிஐ முன்னெடுத்து இருக்கக்கூடிய, தேசம் முழுவதும் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டமானது மாவட்டங்கள் தோறும் மாநாடுகள், இது எந்த ஒரு அரசியல் கட்சிகளுமே இப்படி எடுத்தது கிடையாது. எல்லா மாவட்டங்கள் தோறும் மிக சிறப்பான மக்கள் திரள் கொண்ட மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கிறது, மக்கள் திரள் கொண்ட போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த சட்ட சட்ட மசோதாவை நம்ம அமல்படுத்துவதாக இருந்தால் முதன் முதலாக எஸ்டிபிஐ ஒடுக்க வேண்டும். எஸ்டிபிஐ ஒடுக்க வேண்டும் என்றால் எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர்களை ஒடுக்க வேண்டும். தலைவர்களை ஒடுக்க வேண்டும் என்றால் அவர்கள் மீது கைது நடவடிக்கை வேண்டும் என்று என்று அப்பட்டமான ஒரு பொய் பிரச்சாரத்தின் மூலமாக இன்று அமலாக்கத்துறையை கொண்டு நம்முடைய தேசிய தலைவர் அவர்களை ஏர்போர்ட்டில் வைத்து கைது செய்துள்ளார்கள்.